Hi friends, இன்றைக்கி ரொம்ப சுவையான மற்றும் ரொம்ப ஆரோக்கியமான உணவு தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்தங்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் கருப்பு உளுந்த மாவு, ஒரு டம்ளர் கருப்பட்டி, தேவையான அளவு நல்லெண்ணெய், ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி சொன்னேன், ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி. இப்போ இந்த தண்ணியில் கருப்பட்டியை நல்லா கரைய வச்சுக்கலாம். இந்தமாரி நல்லா கொதிக்கணும். கருப்பட்டி வந்து கரையணும். பாகுலாம் வேண்டாம், கருப்பட்டி பாகுலாம் காய்ச்ச வேண்டாம், கரைஞ்சாலே போதும். இதை இப்போ இன்னொன்று ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு வைக்கணும். ஏன்னா கருப்பட்டியில் வந்து நிறைய கல், மண், தூசிலாம் இருக்கும். அதனால் வடிகட்டிக்கணும். கருப்பட்டி வந்து தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த வடிகட்ட தண்ணியில் 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஏன்னா மாவு வந்து கட்டி விழாமல் கிளறதுக்காண்டி 2 இல்லை 3 ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு, இதுக்கு நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இப்போது ஒரு டம்ளர் மாவு இது நல்லா கிண்டி கட்டி விழாமல் கிண்டி எடுத்தோன்னா சுவையான உளுந்தங்களி தயார். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வயசுக்கெலாம் வந்தால் 16 நாள் இந்த உணவு தான் கொடுப்பாங்க. எதுக்குன்னா நல்லா இடுப்பு எலும்பு வலு பெறும், பெண்களுக்கு கர்ப்பப்பை வலு பெறும்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே பொம்பளை பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இதை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். களி மாவுன்னு கடையில் விற்கிறாங்க, அது வாங்கி பண்ணால் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, அதில் பெனிஃபிட்டும் கிடைக்காது. நம்மளே மிஷினில் வாங்கி திரிக்கிறது தான் நல்லது. நாங்கள் எப்போவுமே மிஷினில் திரித்து தான் பண்ணுவோம். 4 டம்ளர் பச்சரிசி அப்படின்னா 1 டம்ளர் கருப்பு உளுந்து இதை மிஷினில் திரித்து தான் பண்ணுவோம். அதில் ஃபுல் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாரம்பரிய உணவுகள் நிறைய இண்டிபெண்டன்ஸ் க்ரீன் செஃப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஏதாவது பாரம்பரிய உணவு பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Thank you.